நண்பர்களே, இன்றைய பாடம் இரண்டு நாம் பார்க்க போவது அதி முக்கியமானது. ஆம், பேச்சுக்கலை. அரசியலின் மீது கொண்ட ஆர்வத்தால் அநேகர் அரசியலில் ஈடுபட்டாலும் ஒரு சிலரே அரசியலில் ஜொலிக்கிறார்கள், அசைக்க முடியாத தலைவர்களாக உருவாகிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களிடம் இருக்கும் பேச்சு திறனே காரணம். நன்கு பேசத் தெரிந்தவர்கள் மக்களை தங்களை நோக்கி ஈர்க்கிறார்கள். வெல்லும் ஒரு சொல் என்பதைப் போல அவர்கள் பேசத் தொடங்கினால் மக்கள் மகுடிக்கு மயங்குகிற பாம்பைப் போல அவர்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்கள். அதுதான் பேச்சு திறனின் சக்தி. நிச்சயமாக அரசியலில் மேடை பேச்சு என்பது அதிகாரம், நம்பிக்கை, ஆதரவு மூன்றையும் உருவாக்கும் மிகப்பெரிய ஆயுதம். எனவே அரசியலில் ஈடுபடும் அத்தனை இளைஞர்களும் இந்த பேச்சுக்கலையை கற்றுத் தேறுவது என்பது அவசியமாகிறது. இப்பாடத்தில் நாம் எப்படி பேச்சுக்கலையை வளர்த்து கொள்ள முடியும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறெல்லாம் பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். பேச்சுக்கலையை கற்பதற்கு முதலில் நமக்கு தேவை ஆர்வம். ஆர்வம் இருந்தால் மட்டுமே பேச்சுக்கலை ஒருவருக்கு சாத்தியமாகும். பெரும் அரசியல் தலைவர்கள் பேசுகின்ற கூட்டங்களுக்கு சென்று அவர்களின் பேச்சை கேட்டு அவர்கள் எவ்வாறு தங்களுடைய பேச்சை தொடங்குகிறார்கள், எவ்வாறு ஏற்ற இறக்கங்களோடு பேசுகிறார்கள், பேசும்போது எவ்வாறு தன்னுடைய உடல் அசைவுகளை செயல்படுத்துகிறார்கள், எவ்வாறு பேசி முடிக்கிறார்கள் என்பதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து அதை கருத்தில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். பேச்சில் சொற்களின் அழகு மட்டுமல்ல, கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாதது. வெறுங்கை வைத்து முழம் போட முடியாதல்லவா? எனவே நாம் பல அரசியல் புஸ்தகங்களை, வரலாற்று புஸ்தகங்களை ஆழ்ந்து படிக்க வேண்டும். அதிலுள்ள சில கருத்துக்களை அவ்வப்போது குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த கருத்துக்களை நாம் பேசுகின்ற பொழுது மேற்கோள் காட்டி பேசுவதற்கும் உண்மையின் ஆழத்தை உணர வைப்பதற்கும் ஆயுதமாக பயன்படுத்த முடியும். தன்னுடைய பேச்சில் வெறும் கருத்துக்களை மட்டுமே கொட்டி தீர்த்தால் அது கேட்போருக்கு சலிப்பை ஏற்படுத்தலாம். எனவே தங்களுடைய பேச்சுக்களுக்கு இடையே நம் பேச்சுக்கு வலு சேர்க்கின்ற நகைச்சுவை கதைகளையோ அல்லது உண்மை கதைகளையோ கூறி மக்களின் கவனத்தை தொடர்ந்து தங்களின்பால் ஈர்த்து வைக்கலாம். அது மட்டுமல்லாமல் அவ்வப்போது பாடல்களையோ அல்லது நகைச்சுவை கருத்துக்களையோ அள்ளி தெளித்து அரங்கத்தையே அதிரவிடலாம். தான் நினைக்கின்ற உணர்ச்சிகளை அப்படியே மக்களிடம் கடத்துபவன்தான் மிகச் சிறந்த பேச்சாளன். மக்கள் நினைப்பதை நீ சொல்லணும், நீ சொல்லுவதை மக்கள் நினைக்கணும். அதுதான் பேச்சாளரின் வெற்றி.
இதைத்தான் திருவள்ளுவர் சொல்வலன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெள்ளல் யாருக்கும் அரிது என்கிறார். சரி ஐயா, நீங்கள் சொல்வதைப் போலவே ஆர்வத்தோடு பல புஸ்தகங்களை படித்து கருத்துக்களை திரட்டி பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் பேசலாம் என்று மேடை ஏறினால் கை கால்கள் எல்லாம் உதறுகிறது. மேடை பயம் வந்துவிடுகிறது. நான் தவறாக பேசினால் என்ன நினைப்பார்களோ, நான் தவறாக பேசி விடுவேனோ என்றெல்லாம் சிந்தனைகள் அலை பாய்ந்து கை கால்கள் நடுக்கமெடுக்கிறது. என்னால் எதையுமே பேச முடியவில்லை. தொண்டையை தாண்டி வார்த்தைகள் வரமாட்டேங்குது. இந்த மேடை பயத்தை போக்குவதற்கு, தயக்கமின்றி பேசுவதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்கிறீர்களா? ஆம், மேடை பயம் மிக மிக ஆபத்தானது. என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் மேடை பயத்தின் காரணமாக பேச இயலாமல் போகும்போது, திக்கி திணறும் போது அது மக்களின் பார்வைக்கு நகைப்பை ஏற்படுத்தி கேலிக்கூத்தாக மாறிவிடும். நாம் வெட்கி தலைகுனிய நேரிடும். ஆனால் நாம் சில வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக இந்த மேடை பயத்தை போக்கி மிகப்பெரிய பேச்சாளர்களாக, பிரச்சார பீரங்கிகளாக, கேட்பார் பிணிக்கும் வகையில் பேசுகின்ற அறிஞர்களாக, தலைவர்களாக மாற முடியும். ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் கார்த்திக் என்ற இளைஞன் இருந்தான். கார்த்திக் புத்திசாலி போன்ற நல்ல எண்ணங்கள் கொண்ட இளைஞன், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவன். ஆனால் ஒரு குறை, மேடை ஏறினா வாயே வராது. கிராமத்தில் ஒரு நாள் பெரிய பிரச்சனை. அக்கிராமத்திற்கு வரவேண்டிய நீர்ப்பாசன திட்டம் ரத்து. மக்கள் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றார்கள். அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் போட்டார்கள். யாராவது பேசணுமான்னு கேட்டாங்க. கார்த்திக் எழுந்தான். அவனுக்குள் நிறைய வலி, நிறைய உண்மை. ஆனால் பேச வார்த்தைகள் வரலை. குரல் நடுங்கியது. அவனுடைய பேச்சு கூட்டத்தில் கரைந்தது. அந்த நாள் அவன் புரிந்து கொண்டான். உண்மை இருந்தாலும் அதை சொல்லத் தெரியாவிட்டால் அது யாருக்கும் பயன்படாது. அதற்கு பிறகு கார்த்திக் முடிவு செய்தான். தினமும் கண்ணாடி முன்னாடி பேசி பேசி பழகினான். செய்திகளை மக்கள் மொழியில் சொன்னான். கதையாக சொல்ல பழகினான். தன் அனுபவத்தை பேச்சாக்கினான். மாதங்கள் கடந்தது. மறுபடியும் ஒரு கூட்டம். அதே பிரச்சனை, அதே மேடை. இந்த முறை கார்த்திக் பேசினான். தண்ணீர் இல்லாதது அரசு பிரச்சனை இல்ல, இது எங்க மக்கள் பிரச்சனை. தண்ணீர் இல்லாத வீடுகளில் வாழும் மக்களின் வலி என்று தீர்க்கமான குரலில் பேசினான். அமைதி, அப்புறம் கைத்தட்டல், அப்புறம் ஆதரவு. அந்த பேச்சுக்கு பிறகு திட்டம் மீண்டும் வந்தது. கார்த்திக் அவ்வூரின் அடையாளமானான். ஒரு இளைஞன் ஒரு குரலாக மாறினான். எனவே நாமும் நம்முடைய மேடை பயத்தை போக்கிக் கொள்ள தினம் தினம் கண்ணாடி முன் நின்று பேசி பழக வேண்டும்.
அவ்வாறு பேசும்போது நம்முடைய உடல் மொழி, உரைமொழி ஆகியவற்றை மேம்படுத்திக் கொள்ள முடியும். யாரும் இல்லாத மலைப்பகுதிகளுக்கோ காட்டு பகுதிகளுக்கோ அல்லது மைதானங்களுக்கோ சென்று அங்கே வாய்விட்டு கத்தி உரக்க உரக்க பேசி பழக வேண்டும். அப்பொழுதுதான் சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் என்பதைப் போல வார்த்தைகள் தங்கு தடையின்றி மடை திறந்த வெள்ளம் போல் வந்துவிடும். மேடை பயம் நீங்கி மக்களின் ஆரவாரங்களுக்கு இடையே சிங்கமாக கர்ஜிக்க முடியும். ஒரு காலத்தில் மிகப்பெரிய பேச்சாளர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட ஆள் அரவமற்ற இடங்களுக்கு சென்று தொண்டை கிழிய கத்தி கத்தி பேசி தங்களுடைய பேச்சாற்றலை வளர்த்து கொண்டவர்கள்தான். அதனால்தான் அவர்களால் ஒரு மணி நேரம் ஆனால் கூட துவளாமல் தளராமல் பேச முடிந்தது. அடுத்தது எங்கே எப்படி பேச வேண்டும் என்பதையும் நன்கு உணர்ந்திருக்க வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பதும் பேசக்கூடாத இடத்தில் பேசுவதும் ஆபத்தை விளைவிக்கும். எனவே இடம், பொருள், ஏவல் உணர்ந்து பேச வேண்டும். பேச்சு அத்தகைய வல்லமை வாய்ந்தது. எதையும் நயம்பட உரைத்து நமக்கானதை நாம் சாதித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஷேக்ஸ்பியர் எழுதிய ஜூலியஸ் சீசர் காவியம் மிகச்சிறந்த உதாரணம். ஜூலியஸ் சீசரை அவருடைய நம்பிக்கைக்குரிய நண்பன் புரூட்டஸ் வஞ்சகமாக தன்னுடைய சகாக்களோடு சேர்ந்து கொண்டு சீசரை கொன்றுவிட்டு, சீசர் ஒரு கொடுங்கோலன், பேராசைக்காரன், அவன் நாட்டை சர்வாதிகாரம் செய்ய முயன்றான் என்று பழி சுமத்தி தான் ஆட்சியை கைப்பற்ற திட்டமிட்டான். மக்களும் புரூட்டஸ் சொல்வதை நம்பி சீசரை பழித்தார்கள். அப்போது அங்கிருந்த சீசரின் நெருங்கிய நண்பன் மார்க் ஆண்டனி வஞ்சகன் புரூட்டஸை எதிர்க்கவில்லை. மாறாக புரூட்டஸ் ஒரு மரியாதைக்குரிய மனிதன். அவரும் அவரது நண்பர்களும் அனுமதி அளித்தால் நான் இங்கு பேசுகிறேன் என்று கூறி தன் பேச்சை தொடங்கினான். சீசர் கொடுங்கோலனாக இருந்திருந்தால் அவனுக்கான தண்டனை கிடைத்துவிட்டது. ஆனால் சீசர் பேராசைக்காரனா, சர்வாதிகாரியா? சீசர் செய்த தவறு என்ன தெரியுமா? அவன் தன் நாட்டு மக்களை உண்மையாக நேசித்தான். ஏழைகளுக்கெல்லாம் செல்வத்தை வாரி வாரி கொடுத்தான். இந்த ரோம பேரரசை வலிமையாக்கினான். லூபர்கல் திருவிழாவில் நான் மூன்று முறை சீசரை அரசனாக மகுடம் தரிக்க முன்மொழிந்தேன். ஆனால் அதை அவர் ஏற்கவில்லை. அவரா பேராசைக்காரன்? சிறிது நேரம் மௌனமாக இருந்து, இப்படிப்பட்ட மனிதன் அதிகார வெறியனா என்று மக்களை பார்த்து கேட்டான். மக்களின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டது. இப்போது குத்தப்பட்டு இறந்து கிடந்த சீசரின் உடலை காட்டி, இந்த குத்து எதிரியின் குத்து இல்லை, இந்த குத்து நண்பனின் குத்து. இதோ பாருங்கள், காசியஸ் குத்திய இடம் இது. பொறாமை கொண்ட காஸ்கா கிழித்த இடம் இது. இங்குதான் சீசரின் நம்பிக்கைக்குரிய நண்பன் புரூட்டஸ் குத்தினார். புரூட்டஸ் குத்திய போது சீசரின் இதயம் வெடித்தது.
மகா சீசர் விழுந்தபோது நாமும் வீழ்ந்தோம். அவர் போகும்போது உங்களுக்கு என்ன எழுதி வச்சு சென்றிருக்கிறார் தெரியுமா? அவர் சொத்துக்களை எல்லாம் தோட்டங்களையெல்லாம் ரோமானிய மக்களுக்கே பயன்பட வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு ரோமானிய குடிமகனுக்கும் எழுபத்தைந்து திராக்மாக்கள் பணம் வழங்கப்பட வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். இதுதான் சீசர். இப்படிப்பட்ட ஒருவரை நீங்கள் இழந்து விட்டீர்களே என்று உணர்ச்சி பொங்க பேசினான். ஆண்டனியின் இந்த பேச்சு மக்களின் கோபத்தை அனலாக மாற்றியது. சீசரின் கொலையாளிகளை பழிவாங்குவோம் என்று மக்கள் கிளம்பினர். மக்களுடைய எழுச்சியை கண்ட புருட்டஸ் பயந்து தன்னுடைய சகாக்களோடு நாட்டை விட்டே தப்பி ஓடினான். நீதி வென்றது. சீசரின் நண்பன் மார்க் ஆண்டனியின் இந்த ராஜதந்திரமான பேச்சு உலக வரலாற்றில் பெரும் புகழ் படைத்தது. பேசினால் இப்படி பேச வேண்டும். பேச்சு என்பது சொற்களின் அழகு மட்டுமில்லை, கருத்தை நம்பிக்கையாக்கும் சக்தி, கூட்டத்தை இயக்கும் வல்லமை, எதிராளியின் கதையை உடைக்கும் ஆயுதம். இந்த பாடத்தை கேட்கும் ஒவ்வொரு இளைஞரும் மேடை பயத்தை விட்டொழித்து இதில் சொன்ன கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு பேச்சு பயிற்சியை மேற்கொண்டால் நிச்சயமாக நீங்கள் பேச்சு கலையில் வல்லவர்களாக நாளை அரசியல் தலைவர்களாக திகழ முடியும். நண்பர்களே, இளைஞர்களின் எதிர்கால அரசியல் பாதைக்கு வழிகாட்ட ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த pakka politics சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் மற்றும் கமெண்ட் கொடுப்பதன் மூலம் எங்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்களை பதிவேற்றம் செய்ய அது எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி.